மேசராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. செவ்வாயை ராசி அதிபதியா கொண்டவங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ஓணம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேசராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் மேசராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்கிருவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லோருமே மேசராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. மேசராசிக்காரங்க வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே கஷ்டம்தான். நீங்க நினைப்பீங்க மேசராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்கிறதா, ஐயா எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரர்களுக்கு கஷ்டம்ங்கிறதே கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. மேசராசிக்காரங்க வாழ்க்கையில தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசா உங்களை தேடி வந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க இரவு நேரத்துல நிம்மதியா தூங்குவீங்க. காலையில எந்திரிச்சு பார்த்தா புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டம் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு தான் நிறைய மேசராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. மேசராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய மேசராசிக்காரங்க இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்க வாழ்க்கையில புதுசு புதுசா பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். மேசராசிய கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணமே சுத்தமா போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சும் கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டுமே என்னைக்கும் குறிக்கோளா இருக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க. நீங்க என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல மேசராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல மேசராசியோட முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்க கடந்த காலகட்டங்கள்ல நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க. ஒரு வீட்டுல மேசராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்க ஏத்துக்குவீங்க. இனிமேல் மேசராசி எதிர்த்தவர்களுக்கு இனி அழிவு காலம்தான். வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படின்றது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது உங்களுக்கு சுக்கிர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை தரம் அப்படின்றது நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள்ல மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில இடம்பெற போகுது. ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடந்து விட்டு இருக்கு. இதன் மூலமாக வந்து பெரிய லெவல்ல எந்த ஒரு தாக்கம் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்க வாழ்க்கையில இருக்காது. நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஐயோ ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, மேசராசிக்காரங்களை முடிச்சுட்டாங்க, அவ்வளவுதான், ஆக ஓகோங்கிற அதெல்லாம் நீங்க எதையுமே நம்ப வேண்டாம். அதாவது ஒரு கோடி மேசராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அதுல எல்லோருக்குமே ஏழரை சனியோட தாக்கம் அப்படின்றது இருக்காது. இதுல குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கு ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய தாக்கம் அப்படின்றது இருக்குமே தவிர எல்லோருமே அந்த ஏழரை சனியை நினைச்சு பயப்பட தேவை கிடையாது. அப்படி ஏழரை சனி இருந்தாலும் கூட உங்களுக்கு கிரக மாற்றங்கள் மூலமா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்க வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி முன்னேற்றங்கள் அப்படின்றது வரக்கூடிய நாட்கள்ல அப்படியே உங்களுக்கு வரப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு அந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இதை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். இது வந்து மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது வந்து ஜோதிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படின்றது மேசராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட முழு பலன்களையும் உங்களுக்கு ஜூலை மாதத்திலிருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக வந்து மேசராசிக்காரங்க வாழ்க்கையில இடம்பெற போகுது. கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலைங்கிறது மேசராசிக்காரருக்கு கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. என்னடா நம்ம வாழ்க்கையில மட்டும் இப்படி இந்த நிலைமையிலே இருக்குது, நம்ம மேலேயே வர முடியாதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படின்றது நீங்க படிச்சிருக்கிற மாதிரியே ஏற்ற மாதிரி கிடைக்க போகுது. அதை நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஐடி ஜாப்பா, பிரைவேட் ஜாப்போ, பேங்க் ஜாப்போ, எந்த ஜாப்பா இருந்தாலும் அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே உங்களுக்கு முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படின்றது கொஞ்சம் சற்று அதிகமாகவே வரப்போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களுக்கு வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கிய மேம்பாடு, சங்கடங்கள் நீங்க மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது இன்னைக்கு வரைக்குமே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில வியாபாரம் தடைகள் அனைத்து விலகும், லாபம் அதிகமாக கிடைக்கும், முன்னேற்றம் உண்டாகும், வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும், செல்வாக்கு அந்தஸ்து உயரும், வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும், தெய்வ சிந்தனை அதிகமாகும், பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும், உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும், புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும், முறையை கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும், வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லை, சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க, உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும், ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் திருமண வாழ்க்கைக்கு மேசராசிக்காரங்க நிறைய சிக்கலையும் பிரச்சனையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து ஆண்களுக்கு திருமணம் ஆகும் போது தான் நிறைய கஷ்டப்படுறீங்க. ஏன்னா பெண்களுக்கு ஏதாவது திருமணம் அப்படின்றது அடைஞ்சிருது, ஆனால் ஆண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஆனா வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது மேசராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்தவங்க மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, இல்லை ஊர்க்காரன் தப்பா சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை, இப்போ இருக்க காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்ஸால இந்த சொசைட்டியை சர்வே பண்ணவே ரொம்ப ரொம்ப கடினம். நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்கான இயங்கிய மேசராசி நேயர்கள், எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, எங்க போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோவிலில் போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு தான் நிறைய பேர் சொல்றீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள்ள உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது நிச்சயமாக உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால் நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையை நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கும் போது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாகவே இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்கார நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க. ஏன்னா நம்ம கூட இருந்த ஒரு திடீர்னு கார் வாங்கிட்டாரு, பைக் வாங்கிட்டாரு, சொந்த இப்போ சொந்த வீடு வாங்கிட்டார் அப்படின்னு உங்க மீது அதீத வன்மத்தையும் செலுத்த போறாங்க. உங்க கூட இருந்தே வந்து உங்களுக்கு நண்பர்கள் வந்து எதிரியாகவும் துரோகியாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவே பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. உங்க கூட இருக்கிற நபர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. உங்களை குழிபறிக்க நிறைய நபர்கள் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்டா இவனை மட்டும் நல்லா இருக்கிறானே, இவன் சொத்து பத்தோட நல்லா இருக்கிறானே அப்படின்னு உங்க மீது நிறைய நபர்கள் வந்து வன்மத்தோடும் வன்ம கூடத்தோடும் நிறைய நபர்கள் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இவர்களிடம் வந்து தள்ளி இருப்பது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அதன் தான் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது.